தமிழ்நாடு கவர்மெண்ட் hotelmanagementcourse Free-யா கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பைசா கூட செலவே இல்லாம நீங்க படிக்கலாம். இந்த லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி பத்தி இந்த வீடியோல தெளிவா ஃபுல்லா சொல்றேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. Engineering, medicine, arts and science மாதிரியே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்புகளும் சமீப காலமா வரவேற்பு அதிகரிச்சிருக்கு. குறிப்பா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில படிச்சு முடிச்ச உடனேயே வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. இப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசின் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்புகள் இலவசமா வழங்கப்படுது. சமையல் கலை, ஹோட்டல் நிர்வாகத்துல ஆர்வமா இருக்கவங்க இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பா 5 ஸ்டார் ஹோட்டல்கள் மற்றும் ஆடம்பர கப்பல்கள்ல ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் குவிஞ்சு கிடக்கு. தமிழக அரசின் தாட்கோ மூலமா 3 ஆண்டு படிப்பான BSc hospitality and hotel administration, 1.5 வருஷம் படிப்பான diploma in food production, craftsmanship course in food production படிப்புகள் கட்டணம் இல்லாம வழங்கப்படுது. 12th முடிச்சவங்க பிஎஸ்சி ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஹோட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனும் டிப்ளமோ இன் ஃபுட் ப்ரொடக்ஷனும் படிக்கலாம். 10th முடிச்சவங்க கிராஃப்ட்மேன்ஷிப் கோர்ஸ் இன் ஃபுட் ப்ரொடக்ஷனும் படிப்பை படிக்கலாம். இதுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா, நம்பர் 1 ஆதி திராவிட மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்தவரா இருக்கணும். நம்பர் 2 10 மற்றும் 12ஆம் வகுப்புல 45% மதிப்பெண்களுடன் நீங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். நம்பர் 3 குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு குறைவாதான் இருக்கணும். ஒருவேளை நீங்க இதை படிக்கணும்னு நினைச்சா www.tahdco.com வெப்சைட்ல போயிட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம்.